யாழ்ப்பாணத்தில் திடீர் காய்ச்சல் காரணமாக கடந்த மூன்று நாட்களில் நால்வர் உயிரிழந்துள்ள நிலையில் பொதுமக்கள் இது தொடர்பில் விழிப்புடன் செயற்பட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். காய்ச்சல், இருமல் மற்றும் மூச்சுத் திணறல் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என்றும் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்ட இவர்கள் நோய் திடீரென தீவிரத்தன்மை அடைந்து உயிரிழந்துள்ளனர். இவர்களின் சுவாச தொகுதி கடும் பாதிப்படைந்துள்ளமை மருத்துவ அறிக்கையில் தெரியவந்துள்ள நிலையில் இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறையைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் சாதாரண காய்ச்சல், இருமல் அறிகுறியுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அதேபோன்று வரணியைச் சேர்ந்த அறுபது வயதுடைய குடும்பஸ்தர் காய்ச்சல், மூச்சு திணறல் அறிகுறியுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அதேவேளை காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் இருபத்தெட்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் சேர்க்கப்பட்டிருந்தார். நாவற்குழியைச் சேர்ந்த இருபது வயதுடைய இளைஞர் ஒருவர் காய்ச்சல், இருமல் அறிகுறிகளுடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தார். சாதாரண காய்ச்சல் நிலைமையிலிருந்த இவர்களுக்கு திடீரென நோய் தீவிரத்தன்மை அதிகரித்ததை அடுத்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டனர். பருத்தித்துறை மற்றும் கிளிநொச்சி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். அங்கு நோய்த்தன்மை சடதியாக தீவிரமடைந்ததை அடுத்து சிகிச்சை பெற்று வந்த நால்வரும் உயிரிழந்துள்ளனர். இவர்களின் உயிரிழப்புக்கு எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அல்லது ஏதேனும் வைரஸ் தொற்று காய்ச்சலாக இருக்கலாம் என்று கருதப்படும் நிலையில் உயிரிழந்தவர்களின் உடல் கூறு மாதிரிகள் சட்ட மருத்துவ அதிகாரிகளால் மேலதிக சோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இது தொடர்பாக யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்தபோது, மூன்று நாட்களுக்குள் ஏற்பட்டுள்ள இந்த உயிரிழப்புகளை சாதாரண விடயமாக கடந்துவிட முடியாது என்று தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்ததாவது, கடுமையான சுவாச தொகுதி பாதிப்பு காரணமாகவே இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களாக வடக்கில் கடும் மழை பெய்திருக்கும் நிலையில் எலிக்காய்ச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. ஆனால் இந்த உயிரிழப்புகளுக்கு எலிக்காய்ச்சல் காரணம் என்று இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. உன்னிக்காய்ச்சல் அல்லது ஏதேனும் வைரஸ் காய்ச்சல் கூட காரணமாக இருக்கலாம். கொழும்பிலிருந்து ஆய்வறிக்கை வந்த பின்னரே காரணத்தை சரியாக கூற முடியும். ஆயினும் பொதுமக்கள் இது தொடர்பாக விழிப்புடன் செயற்பட வேண்டியது அவசியமாகும். பொதுமக்கள் சுகாதாரத்தை சரியாக பேணி செயற்பட வேண்டியது அவசியம். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் மற்றும் சுத்தமான குடிநீர் பாவனை அவசியமானது. அத்துடன் காய்ச்சல், இருமல் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுதி வாய்ந்த வைத்தியரை நாடி உரிய சிகிச்சையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.